அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினர்களோடும் திருவினர்களோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு சில நேரங்கள்ல நம்மளை அறியாம நம்முடைய அட்சய லக்னம் அதனுடைய கோச்சார கிரக இயக்கங்கள் சரியில்லாமல் செய்யும் போது நம்முடைய அன்றாடம் நடந்துகிற தொழில் வாடிக்கையாளர் இருக்கிற இடத்துல, தொழில் செய்கின்ற இடத்துல எதிர்பாராம அந்த ரோடு பராமரிப்பு பணி இல்லை வேற ஏதோ ஒரு காரணத்தின் காரணமாக நம்மளுக்கு எதிர்பாராத இடைஞ்சல்கள் இடையூறுகள் வந்து தொழில் கொஞ்சம் தடுமாறுது, வருமானம் தடைபடுது அப்படின்னா நாம் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப நம்ம காண்றோம்ல, காணும் பறவைகளா இருக்கின்ற மயிலுக்கு உணவு கொடுப்பது, சரிங்களா? அது வந்து நமக்கு வந்து நன்மை கொடுக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு. அந்த விநாயகர் வழிபாட்டுல தலையை சுத்தி தேங்காய் செதறுகா போடுவது நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கும். அது போல பார்த்தீங்கன்னா நம்பிக்கையின் நாயகனாக இருக்கின்ற நம்ம விநாயகர் பரம்பரையின் உருவமாக இருக்கின்ற நம்முடைய யானைகிட்ட வந்து தும்பிக்கை ஆசீர்வாதம் வாங்குவது. தும்பிக்கை என்பது கேதுவின் தத்துவமாகும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் கூடுகின்ற அவருடைய தலைகளை பார்ப்பது. அதிக மக்கள் கூடுகின்ற இடங்கள்ல மக்களின் தலைகளை பார்ப்பது. சந்தோஷகரமான நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க பார்க்கறது. கோபுர தரிசனம் காண்பது. வேதாரண்யம், திருச்செந்தூர் போன்ற கடல்ல வந்து குளிக்கிறது. கால புருஷனுக்கு 12ஆம் வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய வந்து கடல் ராசி, அதனால கடல்ல குளிக்கிறது. வாகாய தத்துவமா இருக்கிற நம்முடைய வான மண்டலத்தை அண்ணாந்து பார்த்து நட்சத்திர கூட்டங்களை வணங்குவது, சூரிய வழிபாடு பண்ணுவது, இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு லெவலுக்கு வந்து முன்னேற்றம். காரணம் என்னன்னா அட்சய லக்னமும் அட்சய லக்னத்திற்குரிய கோச்சார கிரக இயக்கங்கள் சரியில்லாத இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சில தடுமாற்றங்களை சந்திப்பாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல, குடும்பம் சார்ந்த விஷயத்துல. அது வந்து தற்காத்துக்கிறதுக்கு நம்ம இந்த கைங்கரத்தை கரெக்டாக செய்யணும். அப்படின்னா சந்தர்ப்பம் கிடைக்கிறப்பெல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவு கடல்ல குளிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய கர்மவினைகள் நீங்கும். எதிர்வினை சக்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கடல்ல இருக்கிற உப்பு தண்ணீரின் காரணமாக நம்மளுக்கு இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் குறைஞ்சிரும். வானமண்டலத்தை அண்ணாந்து பார்க்கும் பொழுது அதனுடைய வானத்திலிருந்து வருகின்ற இயற்கை பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச ஆற்றல் நம்ம உடலை வந்து தூண்டுவிக்கும் அப்படின்னு நம்ம உணரணும், சரிங்களா? அப்படின்னா விநாயகர் வழிபாடு, முருகன் வழிபாடு. எதற்காக நம்ம முருகன் வழிபாடு அப்படிங்கிறோமா, மன தைரியம். ஒரு மனுஷனுக்கு வந்து கஷ்ட காலத்துலதான் மன தைரியம் அதிகமாக தேவைப்படும். அப்படி இருக்கனால முருகன் அப்படின்னா தைரியம், வெற்றி அப்படின்னு எடுத்துக்கணும். அப்புறம் முருகன் சார்ந்த தலங்களை போய் வழிபாடு பண்ணும்பொழுது நம்மளுக்கு வந்து மன தைரியம் வந்து கிடைக்கும். வானமண்டலத்துல இருக்கிற நம்முடைய சூரிய பகவானை வணங்கும் பொழுது ஆத்மாக்காரகன், ஆன்மக்காரகன் அப்படின்னு ஆன்மக்காரனா இருக்கிற நம்முடைய சூரிய பகவான் எதையும் சமாளிச்சு தருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை தருவாரு. அப்படின்னா காணும் கிரகங்களாக இருக்கின்ற சூரிய சந்திர வழிபாடு இது வந்து நம்மளை வந்து பெரிய லெவலில் வந்து முன்னேற்றி கொடுக்கும். தெய்வ வழிபாடுகளை பார்த்தீங்கன்னா கோபுர தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம பார்க்கறது திருச்செந்தூர் முருகன் கோயில். இங்க இருக்கிற இந்த சாமி வழங்கும் பொழுதும், இந்த சாமியில வந்து கோபுர தரிசனம் வழங்கும் பொழுதும் நம்ம வாழ்க்கை நிலை பார்த்தீங்கன்னா கோபுரம் வானுயர இருப்பது போல் நாமும் முன்னேறுவோம். இந்த மயில் அகவுரை கேளுங்கள்.